Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி இது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். 2026 ஆண்டுல ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த பிப்ரவரி மாதம் கிரக ரீதியாக ஆன்மீக ரீதியாக முக்கியமான மாதம். பிப்ரவரி மாதம் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாதமும் கிரக ரீதியாக ஆன்மீக ரீதியாக முக்கியமான மாதம்தான். அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதமும் அந்த மாதிரி முக்கியமான ஆன்மீக ரீதியான ஒரு நாளானது தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா பிப்ரவரியுடைய 15ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசியுடைய 3ஆம் நாள் கிழமை, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு என்ன ஒரு சிறப்பான ஆன்மீக நாள்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய சிவராத்திரி மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி. இந்த ஒரு சிவராத்திரி தான் மகா பெரிய சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. சிவனாருக்கே உகந்த ராத்திரி சிவராத்திரி. அந்த சிவராத்திரி ரொம்ப ஸ்பெஷல் வந்து மாசியில் வரக்கூடிய மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரி அன்னைக்கு அனைத்து சிவன் கோவில்கள்லையுமே விடிய விடிய 4 கால பூஜைகள் நடைபெறும். சிவனுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள், அலங்காரங்கள் இந்த மாதிரி சிவன் கோவிலில் விழா கோலமே பூண்டிருக்கும். இப்பேற்பட்ட மகா சிவராத்திரி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் யோகங்கள் உருவாகி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த மகா சிவராத்திரியிலிருந்து கிரகங்களால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரமும் செய்ய வேண்டும். அந்த பரிகாரம் என்ன, அதை செய்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். அதை எல்லாமே இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனவாக்கு ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன். தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், சனி, ராகு. சப்தமஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, பாக்கியஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலி இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைந்த அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
இந்த மகா சிவராத்திரியிலிருந்து சில சந்தர்ப்பங்கள் காரணமாக மனசோர்வு ஏற்படலாம். அதை விட பணப்புழக்கம் நெருக்கடியாக இருக்கும். எந்த காரியத்திலும் இதனால் அவசரமும் படபடப்பும் இல்லாமல் செயல்படணும். அதை விட மங்கள காரியங்களுக்கு செலவுகளுக்கு வாங்கிய கடன்களால் மன சங்கடங்களுக்கு ஆனாலும் உங்களுடைய நியாயமான குணத்தினால் சமாளித்து விடுவீங்க. அதுதான் உங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் புத்திரர்களுடைய மேன்மை பெறுவது உறுதி. நீங்கள் நேர்மையாக பேசக்கூடிய பேச்சுக்கு சிலருக்கு பிடிக்காம போகலாம். அதனால் அதெல்லாம் நீங்கள் கண்டு கொள்ளாமல் நீங்கள் நேர்மையாக பேசுகிறத மட்டும் இந்த மகா சிவராத்திரியிலிருந்து வைத்துக்குங்க. இடம் பொருள் பார்த்து பேசுவது நல்லது. உங்கள் தாயாருடைய உடல்நிலையில கவனமாக இருங்க. புத்திரர் வழியில மதிப்பும் செல்வாக்கும் உண்டாக நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாய் வழி உறவினர்களுக்கு பண உதவி செய்ய நேரிடும். சில நேரங்களில் தாயார் சொல் உங்களை புண்படுத்தலாம். அதெல்லாம் காதுல வாங்காதீங்க. காதுல பற்றி கொண்டாதான் அது கவலை கொள்ள வேண்டும். காதுல பற்றி கொள்ளனா கவலை இருக்காது. அதனால அதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. அப்புறம் தொழில்துறையை சேர்ந்தவர்களுக்கு லாபம் நஷ்டமின்றி தொழிலானது இந்த மகா சிவராத்திரியிலிருந்து இயங்கும். முக்கிய முடிவுகளை தற்காலிகமாக தள்ளி போடுவது நல்லது. அதோடு புதிய முதலீடுகளை இந்த மகா சிவராத்திரியிலிருந்து தவிர்க்கணும். இரவு நீண்ட தூர பயணத்தையும் இந்த மகா சிவராத்திரியில தவிர்க்கணும். இல்லைன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மத்தியமான சூழ்நிலையே இந்த மகா சிவராத்திரியில இருக்கும். பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய நேரம் இது. பெண்களுக்கு கூட எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். தேவையான உதவிகள் கேட்டதுக்கேற்பவே கிடைக்கும். அதனால அதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை. மாணவர்கள் கவனமோடு படிக்கணும். பாடங்கள் படிப்பதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுறுசுறுப்பு வேண்டும். மற்றவர்கள் விட கூடுதலாக படிக்க வேண்டுங்கிற எண்ணம் உங்களுக்கு உண்டாகணும். அந்த எண்ணம் இருந்தால் தான் உங்களால் வெற்றி பெற முடியும். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மகா சிவராத்திரியிலிருந்து இந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதையும் சொல்கிறேன், வாங்க அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஃபர்ஸ்ட் மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம். அடுத்தோர் பேச்சை கேட்பதை குறைப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க திட்டமிட்டபடி செயலாற்றுறீங்கன்னா வெற்றியை எட்டி பிடிக்க முடியும். அதோடு வியாபார போட்டிகளும் குறையும். உங்கள் நட்சத்திரத்துக்கு இப்படிதான் இருக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். ஸோ திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உறவினர்களோடு தேவையற்ற வாக்குவாதம் உண்டாகலாம். வாகனங்களில் செலவும் ஏற்படும். நண்பர்களிடமிருந்து பிரிவு, உடல் சோர்வு உண்டாகலாம். மூத்த சகோதரர்கள் உடல் நலத்துல கவனம் தேவை. மாணவர்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் சேரும். கல்வியில நாட்டங்கிறது அதிகரிக்கும். கவனமாக படிப்பது நல்லது. பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு நீங்கும். அதனால பொருளாதார விஷயத்துல ரொம்ப கவனம் தேவை. அப்புறம் உத்திராட 1ஆம் பாதத்துல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடையும். பொருட்களை வெளியூர்களுக்கு அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனமோடு பழகுவது நல்லது. பேச்சு திறமையால் காரியங்கள் எளிதாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. சரியான நேரத்தில் உறங்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு மாறும். இது உங்கள் நட்சத்திரத்துக்கு சிறப்பாக கூறப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப சிறப்பாகவும் என்ன நடக்குங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த மகா சிவராத்திரியுடைய பலன்களை இப்போ பார்த்துட்டீங்க. இப்போ பரிகாரம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க மகா சிவராத்திரி பரிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்குவீங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு, இரவு கண் விழிக்க வேண்டும்னு. இப்படி செய்தால் முன்ஜென்ம பாவங்கள் கர்ம வினைகள் தீரும் என்பது குறிப்பிடப்படுது. சிவ வழிபாடு மட்டுமே இந்த நாளுக்கு சொந்தமானது என்று கேட்டால் கிடையாது. இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாளும் மாசி மாத அமாவாசை குலதெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக தேவை என்றால் இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வத்தை கட்டாய வழிபாடு செய்யணும். எந்த முறையிலெல்லாம் இந்த தினம் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சரி, குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல் வழிபாடு, மானசீகமாக மனதார குலதெய்வத்தினுடைய பெயரை 3 முறை சொல்லி பூஜையில விளக்கேற்றி, குலதெய்வமான நீ தான் எங்களுடைய குடும்பத்தை காத்தருள வேண்டும், குலதெய்வம் எப்போதும் எங்கள் வீட்டில் தங்கி அருளாசி வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தாலே குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்துவிடும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேர் குடும்பத்தில் குலதெய்வ கோபம், குலதெய்வ சாபம், குலதெய்வ வீட்டில் இல்லை, குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியல, தடையாக இருக்கிறது, வீட்டில் சுபகாரிய தடை என்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னா அப்படிப்பட்டவங்க என்ன செய்வதுனா, இந்த மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்னைக்கு இல்லைன்னா அடுத்த நாள் வரக்கூடிய மாசி அமாவாசை நாளில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு செல்ல வேண்டும். உங்கள் குடும்பத்தோடு எல்லாருமே செல்லணும். குறிப்பாக உங்களுடைய அங்காளி பங்காளிகளை கூட்டிக் கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்வது இன்னும் இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியாக குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் செய்யணும். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு என்ன சிறப்போ அதை வாங்கி தானம் கொடுங்க.
அம்பாள் என்றால் புடவை, ஆண் தெய்வமாக இருந்தால் அங்கவஸ்திரம், அல்லது சில தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்த பொருட்கள் இருக்கிறது அல்லவா, அது போல் ஏதாவது பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் அந்த பொருட்களை அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுத்து பலனை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் சொந்த ஊரில் இல்லை வெளியூரில் இருக்கிறீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு செல்வது சிரமம் என்றால் உங்களுடைய குலதெய்வ பேரில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குல்ல, இப்போ உதாரணத்துக்கு பழனி முருகன் உங்கள் குலதெய்வம் என்றால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று பழனி முருகனுக்கு ஒரு செவ்வரளி பூ வாங்கி கொடுத்து உங்கள் குடும்ப பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இது போல் ஒரு வழிபாட்டு முறையும் இந்த தினம் உங்களுக்கு சொல்லப்படுது. குலதெய்வ கோவிலுக்கு பணம் அனுப்ப முடியும். அங்கே தெரிந்தவர் சொந்தக்காரங்க இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு பணம் அனுப்பி வைத்தால் ஏதாவது பொருளை அவர் வாங்கி கொடுப்பார்கள் என்றாலும் அதுபடி குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொண்டு சேர்க்கலாம். இதுவும் ஒரு வழி. இதையெல்லாம் தாண்டி இந்த நாளில் சிவனையும் வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பரிகாரம் செய்தீங்கன்னா குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்க இந்த மாதிரியும் இந்த நாளில் பரிகாரம் செய்யலாம். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.